தரையிலிருந்து 4 அடி உயரத்துலேருந்து 6 அடி உயரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு காய்கள் வந்து இறக்க ஆரம்பிக்கும். இதை வந்து இந்த இளநீல வந்து என்ன, இது குட்டை நட்டையில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நடவு பண்ணி 3 வருஷத்துலேருந்தே பாலதள்ள ஆரம்பிச்சு போகிறது.
நாம் பார்க்க
குட்டை நட்டையினுடைய பயன்கள் என்ன, குட்டை நட்டை எத்தனை அடி ஒரு மரத்தை வந்து நடலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, குட்டை நட்டையை பொறுத்தளவுக்கு 23 அடிக்கு இடைவெளியில் நாம் வந்து சாகுபடி பண்ணணும். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். குட்டை நட்டை தென்னை என்றால் என்ன, குட்டை நட்டைங்கிறது எது எதுக்கெல்லாம் பயன்படும், எத்தனை அடி இடைவெளியில் நடலாம், தனித்தனியாக போட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தோட்டத்திலே போடுறோம். தென்னையில் வந்துட்டு நம்ம முதலே சொன்ன மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. நாட்டு மரம் இருக்குது, நெட்டை குட்டை இருக்குது, குட்டை நெட்டை இருக்குது, குட்டை ரகங்கள் இருக்குது. இது போக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது சிரஞ்சீவிலேருந்து, கங்கா பாண்டிலேருந்து, ராம்கங்காவிலேருந்து, அரசம்பட்டியிலேருந்து, கிழக்காசிய நெட்டை, மேற்காசிய நெட்டை, பேராவூரணி, இப்படி நிறைய இருக்குது. அதனுடைய பேஸ் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாட்டு தென்னை, நெட்டை குட்டை, குட்டை இன்ட்டு நெட்டை, குட்டை, இந்த 4 வகையாக பிரிக்கலாம். இந்த குட்டையில் பார்த்தீங்கன்னா இளநி கன்று, இளநிலே பச்சை இளநி, மஞ்சள் இளநி, ஆரஞ்சு இளநி, இப்படி வந்து பிரிக்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது குட்டை நட்டையினுடைய பயன்கள் என்ன, குட்டை நட்டை எத்தனை அடி ஒரு மரத்தை வந்து நடலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, குட்டை நட்டையை பொறுத்தளவுக்கு 23 அடிக்கு இடைவெளியில் நாம் வந்து சாகுபடி பண்ணணும். ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் உண்டான இடைவெளி 23 அடி வைக்கணும். வச்சோம்னா இது வந்து 4 அடி காய் 6 அடி காயின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு நம்ம உயரத்துக்கு தரையிலேருந்து 4 அடி உயரத்துலேருந்து 6 அடி உயரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு காய்கள் வந்து இறக்க ஆரம்பிக்கும். இதை வந்து இந்த இளநீல வந்து என்ன, இது குட்டை நட்டையில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நடவு பண்ணி 3 வருஷத்துலேருந்தே பாலதள்ள ஆரம்பிச்சிடும். 3.5 வருஷத்துலங்கும் போது முதல் அறுவடைக்கு போகலாம். 3.5 வருஷத்துல முதல் அறுவடைக்கு போனாலும் ஒவ்வொரு மாதமும் 24 நாள் 25 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இளநீ அறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஐயோ காலம் தவறி போச்சுங்க, மழை பெய்யுதுங்க, இளநீ அறுக்க முடியலைங்க, 1.5 மாசமா நின்று போச்சுங்க, என்னங்க செய்யறது? அது ஒன்றும் இல்லை, அது அப்படியே தேங்காயாக மாறிடும். இளநிக்கும் கொடுக்கலாம், தேங்காய்க்கும் கொடுக்கலாம். அப்போ என்னாகும், இளநிக்கும் கொடுக்கலாம், தேங்காய் கொடுக்கலாம் போது இன்னைக்கு வந்து இளநியுடைய வயதுன்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6.25 மாசத்துலேருந்து 6.5 மாதம் வரைக்கும். இப்போ இதை பார்க்கலாம், இது இளநிக்கு அறுக்க தவறியாச்சு, மழை பெஞ்சிருச்சு, என்னாச்சு கேக்குதுங்களா? தேங்காயா மாறிடுச்சு. அப்போ இளநிக்கா இருக்கலாம், இங்க இருங்க, இளநிக்கா இருக்கலாம், தேங்காய்க்கா இருக்கலாம். அப்போ 2 வகையான பயன்பாட்டை உடையது. நாம சொல்றோம் தென்னை எல்லா வகையிலையும் சேல்ஸ் பண்ண முடியும். இளநியா, தேங்காயா, கொப்பரையா, எண்ணெயா, இப்படி இப்படி பல வடிவங்களில் வந்து அதுக்கு வந்து சந்தை இருந்தாலும் இப்போ இளநியுடைய வயது 6.5 மாதங்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து இளநீ இருக்கலாம். இதை விட்டுட்டோம் தேங்காய்க்கு தான் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் ஒன்றும் யோசிக்கவே தேவையில்லை. 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை, 45 நாளைக்கு ஒரு தடவை, 46 நாளைக்கு ஒரு தடவை நாம் வந்து இளநீ இறக்க முடியும். இதில் என்னென்னவெல்லாம் வந்து இந்த குட்டை நடையில் வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிகப்பு கூன் வண்டு, காண்டாமிருக வண்டு அப்படிங்கிற 2 வண்டுகள் வந்தே தீரும்.
நாட்டு மரத்தை கம்பேர் பண்ணும்போது இதில் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஆனால் தாக்குதல் அதிகமாக இருந்தாலும் ஒரு மரத்துக்கு ஆண்டொன்றுக்கு 200லேருந்து 250க்கு குறையாத காய்களை நாம் வந்து அறுவடை எடுக்க முடியும். அப்போ அதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும்னா, நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது வந்து தொழு உரங்கள் கொடுக்கணும். உங்கள் ரோட்டோரத்தில் வந்து கிடக்கும் பார்த்தீங்களா, எது இந்த எருக்கு, அந்த எருக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க. மெக்னீசியம், கால்சியம் அந்த எருக்கு தண்ணியில் நிறைஞ்சு கிடக்கு. 10 கிலோ எருக்கு வந்து தாராளமாக ஒரு மரத்துக்கு கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், அமிர்த கரைசல் கொடுக்கலாம். அப்போது ஆர்கானிக்காக வந்து நீங்கள் ஒரு தென்னை வந்து அவ்வளவு சக்ஸஸ் ரேட் வந்து கொண்டு போக முடியும். இதில் தென்னையிலே பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிளகு சாகுபடி வந்து பண்ணியிருக்கோம். அப்போது மிளகுலேருந்து ஒரு வருமானம் வரும், தென்னையிலேருந்து எனக்கு இன்னொரு வருமானம் வரும். நான் வந்து தென்னை வந்து நான் இளநிக்காக இருக்கலாம், தென்னை வந்து தேங்காய்க்காக இருக்க முடியும். தேங்காயினுடைய வயதுன்னு சொல்லி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 11 மாதங்கள், அதாவது பாலைகள் தள்ளியதுலேருந்து 11 மாதங்கள் ஆகும். ஆனால் இளநிக்கு அப்படி இல்லை. இப்போ நீங்கள் பாருங்களேன், இது தேங்காய், இது இளநி. நான் சொன்னேன் இல்லையா, 1.5 மாதத்துக்கு முதல்ல நல்லா மழை வரும்போது இளநிக்கு மார்க்கெட் இல்லை, இளநீ அப்படி நின்று வச்சு இதை தேங்காயை நான் சேல் பண்ணிட முடியும், இதை வந்து நான் வந்து இளநியாக வந்து நான் சேல் பண்ணிட முடியும். இதே நீங்கள் குட்டை ரகத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், இளநியாக மட்டும்தான் சேல் பண்ண முடியும். இதே நெட்டை குட்டைக்கு போகிறீங்க, தேங்காய்க்கும் கொப்பரைக்காக தான் சேல் பண்ண முடியும். நாட்டுக்கண்ணுக்கு போகிறீங்க, தேங்காயும் கொப்பரையுமா தான் சேல் பண்ண முடியும். அப்போது என்னுடைய கமர்ஷியல் சந்தை எந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கு, நான் வந்து இளநிக்கும் தேங்காய்க்கும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ரகம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குட்டை நெட்டை ரகங்களை தேர்வு பண்ணலாம். கிட்டத்தட்ட 23 அடிக்கு 23 அடி இடைவெளியில் கிட்டத்தட்ட 93லேருந்து 95 நாற்றுகள் வரைக்கும் நடவு பண்ணலாம். ஓரக்கால்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 15 அடிக்கு ஒரு நாற்றுகள் வந்து நடவு பண்ணலாம். காரணம், தென்னையானது சூரிய ஒளி நோக்கி வெளிப்புறமாக நடுவதனால ஓரக்கால் மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 15 அடிக்கு 15 அடி அப்படிங்கிற இடைவெளி வந்து நம்ம வந்து நடவு பண்ண முடியும். நீங்கள் பார்க்கலாம், இங்க இந்த மாதிரி இருக்கும். நம்ம கீழே நின்றுக்கிட்டே வந்து காய் எடுக்கிறோம். சரி, இதனுடைய குட்டை இன்டர்நெட்டை இவ்வளோ வசதி தருது, இளநிக்கும் தருது, தேங்காய்க்கும் தருது, பட் இதனுடைய வாழ்நாள் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? 30லேருந்து அதிகபட்சமாக 40 வருஷம் வரைக்கும் தான், அதிகபட்சமாக 40 வருஷம் வரைக்கும் தான். அப்போ நான் இன்னும் 30 வருஷம் ஆகும்போதே என்ன பண்ணிடணும், இடையில ஊடு கண்டு போட்டுறணும். எடப்புள்ளன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடப்புல போட்டுறணும். அப்போ எடப்புல போடும்போது என்ன ஆகும், அது அடுத்து ஒரு 3 வருஷத்தில் வரும். இதுல இருந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு தேங்காய் இறக்கலாம். அதனுடைய அறுவடை குறையும் போது 50 காய் தான் வருது, 40 காய் தான் வரும்போது அந்த மரத்தை ரிமூவ் பண்ணிட்டு நாம் வந்து அந்த கண்ணுக்கு போயிடலாம். அப்படி இல்லையா, இந்த மரத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலான மரத்தில் தாராளமாக நீங்கள் கொடி மிளகு ஏற்றிடலாம். அந்த நிழலில் கொடி மிளகு வந்து வர ஆரம்பிக்கும். பற்றுவர்கள் இருக்கும், பற்றுவர்கள் தென்னையை வந்து இறுக்கி பிடிச்சிக்கிறோம். அப்போ அதுலேருந்து ஒரு வருமானம் வரும். எது ஒன்றுமே வந்து அக்ரிகல்ச்சரில் வந்துட்டு வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடுறது இல்லைங்க. எல்லாத்தையும் நாம் வந்து பயன்படுத்த போகிறோம். எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு உண்டான பதிலை தான் உழவி ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இது அடுத்தடுத்த காணொலிகளில் நெட்டை குட்டை மரங்கள் எப்படி இருக்கும், நாட்டு மரங்கள் எப்படி இருக்கும், முழுசாக வந்து இளநீ கண்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். குட்டை நெட்டையில் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் வேறு விதமான வந்து சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு நாற்றுகள் வந்து வீரியமான நாற்றுகள் வேணுங்கனாலோ நீங்கள் தாராளமாக வந்து உழவி தொடர்பு கொள்ளலாம். உழவி என்று உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.